ஹாய் வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு சில்லான கூலான வீடியோ. நான் இப்போ நிற்கிறது எங்கன்னு கேட்டால் manmunai bridge. மண்முனை பிரிட்ஜா இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், ஹாய் கூகுள் மேப்பு கொஞ்சம் இடத்தை காட்டு. ஸ்ரீலங்காவில் Batticalao இருக்கிற ஒரு படுவாங்கரையும் ஒடுவாங்கரையும் இணைக்கிற ஒரு பிரிட்ஜ் தான் இந்த பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜுக்குள்ள தான் நாங்கள் இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த இடம் பார்க்கவே
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம்.
அதான் பட்டையை கிளப்பணுமா இல்லை என்னத்தை கிளப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ கடைசியில் பாருங்கள். இங்கே தான் நாங்கள் இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம். நிறைய நாளாகவே இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கணும், நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்லாம் போக்கும் பருத்தும் இருக்கக்குள்ளே கண்டு பார்த்துருக்கிறேன். இந்த மீன் பிடிக்கிறதுக்காக நான் கன காலத்துக்கு பிறகு வந்திருக்கேன். பாப்பம் என்ன மீன் பிடிச்சோம் அப்படின்றதெல்லாம் வீடியோவில் பாருங்கள். ஒரு புது இடத்துக்கு மீன் பிடிக்க வந்தாலே அங்கே இருக்கிற பிரச்சனை அந்த லொக்கேஷனை கண்டுபிடிக்கிறது. அதுக்காக ரொம்பவே அலைஞ்சி அலைஞ்சி தெரிஞ்சால அங்கே தான் இந்த பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சோம். லொக்கேஷன் பொக்கிஷன். சரி, இங்கே தான் நம்மளோட தலைவர் மேன்மை தாங்கிய மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எங்கேயோ ஒரு நாட்டில் கடன் வாங்கி கட்டின பாலத்தை பற்றின விஷயத்தையும் பார்த்தோம். அந்த பாலத்தை பார்த்துட்டு ஒரு காலியாக கடைசியாக ஒரு லொக்கேஷனோட கண்டுபிடிச்சோம். இது அந்த சதுப்பு நில மரங்களான கிண்ணை மரம் இருக்கிற அந்த கிண்ண சொட்டுகளுக்கு இடையில் ஒரு இடம் ஒன்று கிடைச்சது தூண்டில் போடுறதுக்கு. அங்கே தூண்டில் போடுறது தான் அந்த கிண்ண மரத்தை பார்த்தீங்க, அதுதான் அந்த தூண்டில் போடுற இடத்துல தான் நான் இப்போ நிற்கிறேன். இதில் தூண்டிலில் மீன் மாட்டக்கூடிய இடம் தான் இது. ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை அந்த தண்ணி இருக்குது இல்லையா, கால் வச்சுட்டு நிற்கிறேன். அங்கே இந்த அட்டைகள், பூச்சிகள், விஷப்பாம்பு அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ரிஸ்க் எடுத்து தான் ஒரு கல்லொண்டை போட்டு அதுக்கு மேலே நின்று நான் இப்போ உங்களோட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். ஆனால் அங்கே மீன் பட்டுச்சா அப்படிங்கிறது தான். இதில் அந்த லொக்கேஷனை பார்த்தா தெரியும், முன்னுக்கு அந்த சல்லு அப்படிங்கிற புல்லுகள் எல்லாம் வளர்ந்துருக்கு. அதுக்குள்ளே அந்த சல்லல் மீன் அதில் புல்லில் இருக்கிற பாசியை சாப்பிட போகும். நம்மளும் அந்த டைமில் மண்புழுவையை குத்தி ஏதாச்சும் போட்டால் நம்மளுக்கு அந்த மீன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவோட அந்த இடத்துல தூண்டில முள்ள போட்டிருக்க மக்களே. மீன் படுதா படலையா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். என்ன மீன், ஒரு மீன் எனக்கு அம்பிட்டுச்சு. அந்த மீன் தான் இந்த வாரவர். இது உழுவ மீன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கல்லுகள் அதில் கிடந்து. அதுக்கப்புறமா அங்கே அந்த இடத்துல ஒரு மீனும் படலை. இன்னும் ஒரு லொக்கேஷன் தேடி போனோம். ஒரு கொஞ்சம் அந்த உயரமான ஒரு கல் மலை கல் ஒன்று இருந்துச்சு, ஒரு கட்டிடம் ஒன்று மாதிரி அந்த மின் கோபுரத்துக்கு கீழே. அந்த இடத்துல தான் அந்த இடத்துல போய் போட்டு பார்ப்போம், அந்த கல்லில் என்ன இருக்குதா அம்பிடுமா அப்படின்னு தான் அந்த இடத்துக்கு பயணப்பட்டு போகிறோம் மக்களே. வயசான காலத்தில் அங்கேருந்து இறங்க முடியலை, அதுதான் பிரச்சனை. ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்து புதுசாக தூண்டில் திரும்ப முள்ளை போட்டு புழுவெல்லாம் மண்புழுவெல்லாம் குத்திட்டு திரும்ப போட்டிருக்கோம். என்ன மீன் அம்பிடுதுன்னு பார்க்கலாம்ன்ட்டு. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல நிறைய கீழுக்கு கல் இருக்குது. அந்த கல்லுக்குள்ளே நிறைய சல்லல் மீன் வர சந்தர்ப்பம் இருக்குது. ஆனாலும் எனக்கு சல்லல் மீன் நம்படல முதலாவதாக ஒரு கெளுத்தி மீன், இதை நாங்கள் களி கெளுத்தி அப்படின்னு சொல்லுவோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நிறைய நேரம் போச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொடர்ந்து மீன் படுற மாதிரி இல்லை, நிறையவே நேரம் போகுது. இடையில திடீரெண்டு மாதிரி ஒரு பெரிய மீன் ஒன்று பட்டு எனக்கு கலந்து போச்சு. வர இல்லை தூண்டல, நான் அதை வீடியோவில் எடுக்க முடியல. திரும்ப பார்த்தா நம்ம தேடி திருந்த அந்த கறி மீன் சல்லல் மீன் எல்லாம் வரிசையாக 1 1 2 அப்படின்னு வர தொடங்கிடுச்சு மக்களே. பாருங்கள், இந்த கறி மீன் சல்லல் மீன் அல்லது செப்பலி அப்படின்னா சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கமாக. நிறைய நேரமாக பார்த்துட்டு தான் இருக்க மக்களே, மீனும் வருதில்லை, ஒன்றுமே வருதில்லை.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
1 hour later.
ஒரு வழியாக நம்ம தேடி இருந்தது ஒரு பெரிய கறிமீன், எப்படியும் ஒரு 300 கிராம் 350 கிராம் வரக்கூடிய அளவு சைஸ் அப்படி இருக்கும். அப்படி ஒரு கறிமீன், பழைய கறிமீன் ஒன்று பட்டுச்சு. கடைசி அதையும் எடுத்துகிட்டு நம்ம அப்போதே பார்த்து அந்த கடல் காகமெல்லாம் திரும்ப ரிட்டர்ன் ஆகி வீட்டை போகுது. மழையும் வர தொடங்குறதால நாங்களும் ரிட்டர்ன் ஆகி வீட்டை போகணும். ஒரு வழியாக பிடிச்ச மீன் எல்லாத்தையும் தனியாக எடுத்து இன்னும் ஒரு பேக்குக்கு மாத்திரம் பாருங்கள், 4-5 பெரிய கறிமீன், மற்றது கெளுத்தி மீன், உழுவைகள்னு ஒரு அளவுக்கு ஒரு கறிக்கப்பட்டிருந்துச்சு. 1 கிலோ அளவுக்கு கிட்ட வரலாம். அதை வெயிட் போட்டு தான் பார்க்கணும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பிடிச்ச fishing வீடியோ இதுதான். இன்னும் ஒரு நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் ஒரு fishing வீடியோ அல்லது இன்னும் ஒரு ட்ராவல் வீடியோ, இன்னொரு ஃபுட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அண்டில் then நான் சங்கர், இந்த கவின் சங்கர் பிளாக்ஸுக்காக. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும், பார்க்க முடியும்.